எந்த இலங்கை அரசும் இலங்கை அரசுக்கு தற்போது NPP அரசுக்கு முட்டு கொடுக்கிற தமிழ் கட்சிகளும் அல்லது ஒரு சில தமிழர்களும் எப்படி ஒரே இலங்கையர் என்று கூறினார்களோ அந்த ஒரே இலங்கையர் என்ற சொல்லை சிம்பிளாக உடைத்து விட்டது. அந்த இலங்கை புலனாய்வுத்துறை தொடர்ச்சியாக கண்காணித்தபடிதான் இருக்கின்றது தமிழர் பிரதேசத்தை. எந்த விதத்திலும் தமிழர்கள் எழுச்சி கொள்ளக்கூடாது என்பது ஜோன் பிளெச்சர் அவர் கூறியிருக்கின்றார். இந்த அதாவது காசாவில் இடம்பெறுகின்ற இனப்படுகொலை வந்து இந்த முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற இனப்படுகொலை என்ற ஒரு அடுத்த வேர்ஷன். விடுதலை புலிகளை இலங்கை அரசு அழிக்குமாக இருந்தால் எங்களால் ஏன் கமாசை அழிக்க முடியாது? இப்ப நீங்கள் பார்க்கலாம், அங்க கஜேந்திரகுமார் அவர்கள் போய் தூதுவர்களை சந்திக்கிறார்கள். எந்த தூதுவர்களை சந்திக்கிறீர்கள்? அமெரிக்காவும் சுவிஸும், அமெரிக்கா சுவிஸ் பிரித்தானியா விட்டா உங்களுக்கு வேறு எத்தனை தெரியாது.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, ஊடறுப்பு நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
Mullivaikkal நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட்டு நிறைவு பெற்றிருக்கின்றது. அதன் பின்னர் இலங்கையில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு நிலவரங்கள் தொடர்பில் பல செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. Mullivaikkal முற்றத்தில் திரண்ட மக்களும் அதன் பின்னர் இராணுவ ரீதியாக பல விடயங்கள் உன்னிப்பாக அவதானிக்கப்பட்டதன் பின்னணிகளையும் ஒரு இராணுவத்துறை சார்ந்து ஆய்வாளராக எப்படி பார்க்கிறீர்?
JVP அதாவது தற்போதைய அரசை பொறுத்தவரையில் முற்று முழுதாக, அதாவது இலங்கையை மட்டுமல்ல, இலங்கையை முழுமையாக என்று சொன்னால் தென்னிலங்கையையும் வடக்கு கிழக்கையும் சேர்த்து முற்று முழுதாக ஒரு தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளைத்தான் எடுக்கிறார்கள். அது தென்னிலங்கையிலும் எதிரொலித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. தென்னிலங்கையில் வெற்றி விழா கொண்டாடியிருந்தார்கள் 19ஆம் தேதி. அது தென்னிலங்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதே நேரம் வடக்கு கிழக்கில் தமிழர் தாயகத்துல இந்த முறை உங்களுக்கு தெரியும், மக்களின் எழுச்சி வந்து மிக மிக அதிகமாக இருந்தது. அது ஒரு மக்கள் வந்து மிகவும் ஒரு உணர்வுபூர்வமாக எழுச்சி பெற்றிருந்தனர். அது ஒரு செய்தியை கூறியிருந்தது. அதாவது எந்த இலங்கை அரசும் இலங்கை அரசுக்கு தற்போது NPP அரசுக்கு முட்டு கொடுக்கிற தமிழ் கட்சிகளும் அல்லது ஒரு சில தமிழர்களும் எப்படி ஒரே இலங்கையர் என்று கூறினார்களோ அந்த ஒரே இலங்கையர் என்ற சொல்லை சிம்பிளாக உடைத்து விட்டது அந்த முள்ளிவாய்க்கால் நினைவெழுச்சி. சில சிம்பிளாக, அதாவது இரு தேசங்கள் இருக்கின்றது என்பதை ஆணித்தரமாக கூறிவிட்டது. உண்மையில் அந்த நினைவெழுச்சியை அல் ஜசீரா கூட மிகப்பெரிய ஒரு ஆர்டிக்கிளாக கொண்டு வந்திருக்கின்றது புலம்பெயர் தேசத்துல. அதில் இந்த தடவை தான் நான் முதல் முதல் பார்க்கிறேன், அல் ஜசீராவில் கூட போடப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்களின் கருத்துப்படி 1,70,000 மக்கள் அங்கு கொல்லப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது ஐக்கிய நாடுகள் சபை 40,000 பேர் கொல்லப்பட்டதை ஏற்றுக்கொண்டிருப்பதாக போட்டிருக்கிறார். இலங்கை அரசை பொறுத்தவரையில் இதை எவ்வாறு, இது ஒரு திகைப்புக்கிடமான நிகழ்வு என்னென்று சொன்னால், எவ்வாறு ஒருங்கிணைக்கப்பட்டார்கள் இந்த மக்கள், யாரும் இந்த முன்னிலையில் இல்லை, இருந்த போதும் எவ்வாறு ஒருங்கிணைந்தார்கள் என்ற ஒரு கேள்வி. ஆனால் அதற்கு அப்பால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையின் புலனாய்வுத்துறை மிக கடுமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. கடந்த வருடம் கூட உங்களுக்கு தெரியும், அதாவது நினைவு கல்லுகளை இவர்கள் செய்து கொண்டந்து இரவோடு இரவாக இறக்கியிருந்தார்கள், அதாவது அடுத்த நாள் காலை நிகழ்வுக்காக. ஆனால் அவர்கள் இறக்கி போட்டு போகும் முதலே இலங்கையின் புலனாய்வுத்துறை வந்து அதை கையகப்படுத்தி கொண்டு சென்றது. அதன் பிறகுதான் யோசித்தார்கள், அது காலமை கொண்டு வந்திருக்கிறார், மக்கள் வந்து ஊடகம் எல்லாம் வந்தால் அவர்களால் கொண்டு சென்றிருக்க முடியாது. அதே போலதான் அந்த நினைவு எழுச்சி ஒரு அந்த தீபமேத்திர மேடை ஒன்று கட்டுவதற்காக முயற்சி செய்யப்பட்ட அந்த இரண்டு கல்லு வைத்த உடனேயே புலனாய்வுத்துறையினர் வந்து அதனை கையகப்படுத்தி அதை இடித்து அதில் சம்பந்தப்பட்டவர்களையும் கைது செய்து கொண்டு போய் வைத்துக் கொண்டு வவுனியாவில், அதற்கு பிறகுதான் கொழும்புக்கு போன் அடிக்கிறாங்களா, இவருக்கு இவைக்கு மேலே என்ன கேஸ் போடுவது என்று சொல்லுங்க. இந்த அப்படி இப்ப என்னென்று சொன்னால் எப்பவும் இலங்கை புலனாய்வுத்துறை தொடர்ச்சியாக கண்காணித்தபடிதான் இருக்கின்றது தமிழர் பிரதேசத்தை. எந்த விதத்திலும் தமிழர்கள் எந்த விதத்திலும் அவர்கள் எழுச்சி கொள்ளக்கூடாது என்பது. அதே போன்றுதான் இந்த Mullivaikkal நிகழ்வு. இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் இது எந்த அரசியல் கட்சிகளுக்கும் சார்ந்தது அல்ல. உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், இந்த Mullivaikkal எழுச்சியில் மக்கள் கொண்ட அந்த எழுச்சி வந்து நாளைக்கு தமிழ் அரசியல்வாதிகளுக்கு வாக்காக மாறும் என்றால் அது மாறப்போவதில்லை என்று சொன்னால் அது வேறு, இது வேறு. மக்களிடம் இருக்கின்ற எழுச்சியை எந்த ஒரு அரசியல் கட்சியோ அல்லது அமைப்புகளோ இன்னும் சரிவர பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை என்பது உண்மை. அது வேறு, இது வேறு. இருந்தாலும் இது இலங்கை அரசுக்கு மிகவும் ஒரு பாதகமான, இலங்கை அரசுக்கு மிகவும் ஒரு காத்திரமான செய்தியை கூறியிருக்கிறது.
ஆனாலும் நீங்கள் இப்போது புலனாய்வுத்துறை தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். அன்றைய நாளில் Mullivaikkal நினைவு முற்றத்திலே இணைய வசதிகள் கூட பெரும் நெருக்கடிக்குள் உள்ளானதாக பலரும் கூறுகின்றார்கள். குறிப்பாக ஊடகவியலாளர் அடங்கலாக பலருடைய கருத்து இருக்கின்றது. உங்களுடைய அவதானம் எப்படி இருக்கின்றது?
உண்மைதான், அதை நானும் பார்த்திருந்தேன். என்னென்று சொன்னால் ஹேக் பண்ணி இருக்க Jammer போட்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு வகையில் இந்த அந்த நிகழ்வுகள் வெளியில் கொண்டு செல்லப்படாதிருப்பதற்கு, ஏனென்றால் அனைத்துலக மட்டத்தை கூட அது அனைத்துலக ஊடகங்களை கூட கவர்ந்திருந்தது. அண்மை காலங்களில் நீங்கள் பாருங்கள், அனைத்துலக மட்டத்தில் எங்கள் பிரச்சனை ஏதோ ஒரு வகையில் பேசப்படுகின்றது. இஸ்ரேலிலும் பேசப்படுகின்றது, காசா தொடர்பிலும் பேசப்படுகின்றது, ஐக்கிய நாடு சபையிலும் பேசப்படுகின்றது, ஏதோ ஒரு வகையில் பேசப்படுகின்றது. உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த Mullivaikkal அந்த அந்த நினைவு தினத்தில் அங்கு கூடிய மக்களைத்தான் பேட்டி கண்டு அல் ஜசீரா அந்த ஆர்டிகிளை வெளியிட்டிருக்கின்றது. அப்ப அனைத்துலக ஊடகங்களையும் அது கவர்ந்திருக்கின்றது. அல்லது அனைத்துலக ஊடகங்கள் ஏதோ ஒரு வகையில் தமிழ் மக்கள் மீதான இப்போது தங்கள் பார்வையை மெல்ல மெல்ல திருப்பி இருக்கிறார்கள் என்பதை இலங்கையின் புலனாய்வுத்துறை கட்டாயம் அறிந்திருக்கு. எனவேதான் Jammer போடப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த நிகழ்வுகள் ஏதோ ஒரு வகையில் வெளியில் கொண்டு செல்லப்பட முடியாது இருப்பது. ஆனால் இதனை எல்லாவற்றையும் நாங்கள் ஆதாரத்துடன் வெளிக்கொண்டு வருவதற்கு எங்களிடம் ஒரு என்று சொல்ல, இது இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் என்று சொல்லலாம், அல்லது ஊடக புலனாய்வுத்துறையோ அல்லது புலனாய்வுத்துறையான ஒரு கட்டமைப்பு உங்களிடம் இல்லை என்பதால் தான் இதனை முழுமையாக ஆதாரங்களுடன் கொண்டு வர முடியவில்லை. ஆனால் இந்த ஜாமரை பொறுத்தவரையில் அது சர்வசாதாரணம். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால், பாகிஸ்தான் J-10C வந்து இந்தியா ரஃபேல் விமானத்தை அதன் ஏவுகணை எதிர்ப்பு ஏவுகணையை Jammer மூலம் ஹேக் பண்ணி போட்டுத்தான் அடிச்சதுன்னு சொல்லி. அதே போல J-17 அடிக்கப்பட்ட உடம்பூர் விமான நிலையத்தில் அடிக்கப்பட்ட S-400 கூட சேட்டலைட்டையும் இந்தியா நேஷனல் கிரிட்டையும் ஒரு சில நிமிடங்களுக்கு Jammer மூலம் இல்லாது செய்துவிட்டு நிறுத்திவிட்டு தான் அடித்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகின்றது. அவ்வாறு பல இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மே 22 மே 24 வரையும் ரஷ்யாவில் மிகப்பெரிய ஒரு மகாநாடு நடைபெறுகிறது. என்னென்று சொன்னால் அது சைபர் செக்யூரிட்டி, அதாவது பாசிட்டிவ் ஹேக் டேஸ் என்று அதை சொல்கிறார்கள். என்னென்று சொன்னால் 40 டீம் அதுல பேசுகிறார்கள். கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட நாடுகள் அதில் பங்கு பற்றி இருக்கிறார்கள். 500க்கு மேற்பட்ட பிரதிநிதிகள். ஏனென்றால் உலகத்திலேயே இந்த எவ்வாறு ஹேக் பண்ணுவது அல்லது அந்த ஹேக்கிங் அதை எவ்வாறு தடுப்பது, அந்த சைபர் செக்யூரிட்டி தொடர்பான, அதாவது இலத்திரனியல் போர் முறை வந்து மிக மிக பிரபல்யமாகி கொண்டு வருகின்றது. அதை வந்து அந்த போரை இதுவரையில் யாரும் சந்தித்ததும் இல்லை என்றுதான் கூறுகிறார்கள். அந்த இலத்திரனியல் போர் அதுல ஒரு பகுதி தான் இப்ப பாகிஸ்தான் இந்திய போரில் பயன்படுத்தப்பட்டது. அதில் ஒரு பகுதி உக்ரைன் ரஷ்ய போரில் அதில் நிறைய, அதில் அவர்கள் இருவருக்கும் நிறைய அனுபவங்கள் உண்டு. அதைத்தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட கூறியிருக்கின்றார். உக்ரைன் களமுனை வந்து தங்கள் இராணுவத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு என்னென்று சொல்ல அனுபவத்தை கொடுத்திருக்கின்றது. அது வந்து இதுவரையில் அவ்வாறு ஒரு களமுனையை நாங்கள் எந்த ஒரு போரிலும் கண்டிருக்க மாட்டோம் என்றுதான் கூறுவோம். அதே போலதான் உங்களுக்கு தெரியும், இந்திய பாகிஸ்தான் போர் ஒரு 4 நாளைக்கு முடிஞ்சது. என்னென்று சொன்னால் இலத்திரனியல் போர் முறையில் அந்த தொழில்நுட்பத்தை தப்பி பிழைப்பது, அதாவது அதை நீண்ட நாளுக்கு அந்த போரை நடத்துவது கடினம், பொருளாதார செலவுகளும் கடினம். அதே போல இப்ப இலங்கை, இது இலங்கைக்கு உங்களுக்கு தெரியும், இந்தியா பெருமளவான உதவிகளை வழங்குகின்றது. அப்பவே உங்களுக்கு தெரியும், இந்தியா இலங்கைக்கு ரடார்களை கூட வழங்கியிருந்தது, ஏவுகணைகளை வழங்கியிருந்தது. அதே போல அண்மையில் ஜூலி சங் கூட இலங்கை கடற்படையினருக்கு ஒரு தொகுதி இலத்திரனியல் தொழில்நுட்பத்தை வழங்கியிருந்தார். இலங்கைக்கு அது சாதாரணமானது ஒன்று. இலங்கை அதனை இலகுவாக கையாளக்கூடியதாக இருக்கும். அதே போல இலங்கையின் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையில் அவர்கள் இந்த இலத்திரனியல் துறையில் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து பணியாற்றுவதால் அது சாத்தியமானது ஒன்றுதான்.
ஆனால் நீங்கள் கூறுகின்ற இதே காலப்பகுதியில் தான் சாத்தியம் என்று கூறினாலும் கூட அது எப்படியான வகையில் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? அந்த பிராந்தியத்திலே எந்த ஒரு பெரிய அளவிலான கருவிகளும் பயன்படுத்தப்படவில்லை. இந்த கருவியினுடைய தன்மை உங்களால் எப்படி உணரப்படுகிறது? இது எதற்கான ஒரு வெள்ளோட்டமாக நீங்கள் பார்க்கிறீர்கள்?
அது இப்ப உங்களுக்கு அங்க அதுல வைத்து கருவிகள் கூட்டணும் என்று இல்லை என்று சொன்னா, இப்ப அலைவரிசை எல்லாம் மிக மிக அதிகம் உள்ள அலைவரிசைகள் உள்ள எலக்ட்ரானியல் சாதனங்கள் வந்துவிட்டது. ட்ரோன் தொழில்நுட்பம் வந்துவிட்டது. வவுனியாவில் இருந்து கொண்டே அதை இலகுவாக வவுனியா படை முகாமில் இருந்து கொண்டே இலகுவாக அதை செய்ய முடியும். அல்லது ஒரு ட்ரோன் மூலமோ அல்லது வெளிநாடுகளின் சேட்டலைட் மூலமோ அதனை இலகுவாக செய்ய முடியும். அதாவது இணையதள வசதியை டவுன் ஆக்கி விட்டார்கள், அதை முடக்கி இருக்கிறார்கள், அதைத்தான் செய்திருக்கிறார்கள். அதை இலகுவாக அவர்களால் செய்ய முடியும். அதில் அதை பெரிய அளவில் அதற்கான தொழில்நுட்பம் அவர்களுக்கு பெரிய அளவில் அல்லது வெளிநாடுகளின் உதவிகளோ தேவையில்லை. அதாவது முன்னர் அதாவது தூர வீச்சு முக்கியமானது ஒன்று. ஒரு குறுந்தூர வீச்சு என்று சொன்னால் Mullivaikkal அந்த நிகழ்வு இடம்பெற்ற இடத்துக்கு அண்மையில் இருந்து செய்திருக்கிறது. ஆனால் தற்போதைய நிலையில் அவர்களால் மிக எத்தனையோ 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்ட ஜாமர்கள் எல்லாம் இருக்கின்றது. அதனைத்தான் இந்த விமானங்களில் பயன்படுத்துகிறார்கள். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தான் விமானத்துக்கும் இந்திய விமானத்துக்கும் இடையிலான தூரம் கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர். 200 கிலோமீட்டர் கங்கால வைத்துத்தான் அதை ஜாம் பண்ணிவிட்டு PL-15 ஏவுகணையால் சுடப்பட்டது என்று கூறப்படுகிறது. அவ்வாறு ஒரு விமானத்திலிருந்தே அதனை ஜாம் பண்ணுகிறார்கள் என்றால் அப்காஸ் விமானம் இருக்கு. இப்ப அதே போல இப்ப HQ-9 என்றது இருக்கிறது, தரையிலிருந்து அதை செய்யக்கூடியது. அதே போலதான் நான் நினைக்கிறேன் வவுனியா படைத்தளத்திலிருந்து அல்லது முல்லைத்தீவு படைத்தளத்திலிருந்து அதனை இலகுவாக அவர்கள் செய்திருக்க முடியும்.
அதாவது அதற்கு பெரிய கருவிகளோ அல்லது பெரிய செலவுகளோ தேவையில்லை.
உண்மைதான், அதுக்கு அவ்வளவு கருவி தேவையில்லை என்று சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒட்டு கேட்பதோ அந்த அளவுக்கு அவர்கள் சாதாரணமாக என்ன செய்து இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த அந்த இடத்திலிருந்து வெளியில் தகவல்கள் செல்ல முடியாதவாறு பிளாக் பண்ணியிருக்கிறார்கள். அதனைத்தான் செய்திருக்கிறார்கள்.
இப்போது இலங்கையிலே எல்லோருடைய வாய்களிலும் உச்சரிக்கப்படுகின்ற ஒரு சொற்பிரயோகம் இனப்படுகொலை. இனப்படுகொலை பற்றி சொல்வதற்கு தகுதியில்லை, சொல்ல முடியாது என்கின்ற கருத்தை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கூறுகின்றார். அவ்வாறு கூறுவதற்கு இனி யாரும் முற்பட்டால் அது தொடர்பில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும் என்று. இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலை தொடர்பில் பலரும் எதிரும் புதிருமான கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். சர்வதேச ரீதியாக கூட எடுத்துக்காட்டுகள் பல கூறப்படுகின்றன. உங்களுடைய நோக்கு நிலை?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இனப்படுகொலை தொடர்பாக அண்மையில் கடந்த வருடம் என்று நினைக்கிறேன், சில மாதங்களுக்கு முன்னர் மெதிகாசன் அவர்கள் ரணில் விக்ரமசிங்காவிடம் கேள்வியை கேட்டிருந்தார். அதன் பிற்பாடு இப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் அதிகாரி நான் நினைக்கிறேன் ஜோன் பிளச்சர் அவர் கூறியிருக்கின்றார், இந்த அதாவது காசாவில் இடம்பெறுகின்ற இனப்படுகொலை வந்து இந்த முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற இனப்படுகொலை என்ற ஒரு அடுத்த வேர்ஷன் அல்லது அதை பின்பற்றியதாக இருக்கிறதாகத்தான் கூறப்படுகின்றது. இப்போது அல் ஜசீரா அதனை கொண்டு வந்திருக்கின்றது. இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகளை போட்டு 1,70,000 பேர் கொல்லப்பட்டதாக தமிழர் கூறுவதாகவும் அதில் போட்டிருக்கின்றது. பெருமளவான மக்களின் பேட்டிகளையும் போட்டிருக்கு. அதாவது இரண்டு பக்கமும் பிரச்சாரமாக இருக்கிறது. ஒன்று, அங்கு இடம்பெற்ற இனப்படுகொலை. உண்மையில் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்பது 21ஆம் நூற்றாண்டில் மிக மோசமான படுகொலை. நீங்கள் பார்த்தால் இதை பல தடவை நான் கூறியிருக்கின்றேன். என்னென்றால் 19 மாத போரில் 53,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் காசா. ஆனால் 3 மாத போர்ல, 3 மாதமும் இல்லை, ஒரு சில மாதங்களுக்குள் 1,70,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அந்த முள்ளிவாய்க்கால். ஆனால் சரி, இப்ப ஐக்கிய நாடுகள் சபையின் தகவலை பார்த்தால் கூடி தரஸ்மர் தலைமையில் அமைக்கப்பட்ட பேங்கின் மூன்றால் அமைக்கப்பட்ட மூவர் கொண்ட அணி இந்த அந்த அறிக்கையை பார்த்தால் கூடி 40,000 பேர். 40,000 பேர் எத்தனை மாதத்துக்கு? 1 அல்லது 2 மாதத்துக்கு 40,000 பேர் என்று அவர்கள் கூறினார். ஆனால் இது 19 மாதத்துக்கு 53,000. இனப்படுகொலை, அதாவது எத்தனை மாதத்துக்கு எத்தனை ஆயிரம் பேர் கொண்டாலும் இனப்படுகொலை படுகொலை தான். ஆனாலும் நாங்கள் சந்தித்தது மிகவும் கொடூரமானது. அது அமங்கி போய்விட்டது. இப்போது இந்த காசா இனப்படுகொலை உலக அளவில் எவ்வளவு தூரத்துக்கு வெளியில் தெரிகிறதோ அந்த அளவுக்கு அது அப்போது தெரியவில்லை. அதுக்கு ஒன்று இப்போதைய போல சமூக வலைத்தளங்கள் இருக்கவில்லை. அடுத்ததாக பிராந்திய நாடுகள் அதனை இருட்டடிப்பு செய்துவிட்டன. அதற்கு ஆதரவாக இருந்த மேற்குலக நாடுகள் இருட்டடிப்பு செய்துவிட்டன. அன்றைய காலத்தில் இப்போது இருப்பது போல பல்முனைவாக்கப்பட்ட உலக ஒழுங்கு இருக்கவில்லை. இருந்தாலும் அது இப்போது மெல்ல மெல்ல வருகிறது. அப்ப ஒரு பக்கம் இப்போது எம் மீது மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலை தொடர்பான கருத்துக்கள் மெல்ல மெல்ல வெளிவருகின்றன. அனைத்துலகமும் இந்த காசாவுடன் ஒப்பிட்டு அதனை வெளியில் கொண்டு வருவது ஒரு மாற்றத்துக்கான ஒரு அறிகுறியாக. மறுபலமாக இன்னொன்றும் பார்க்கலாம். இப்ப நீங்கள் பார்க்கலாம் என்னென்று சொன்னால், அதாவது இஸ்ரேலிய ஊடகங்கள், அதாவது இஸ்ரேலிய ஊடகம் ஒன்றை கூறியிருக்கின்றது, இந்த அதாவது விடுதலை புலிகளை இலங்கை அரசு அழிக்குமாக இருந்தால் எங்களால் ஏன் கமாஸை அழிக்க முடியாது? இது வந்து இஸ்ரேலின் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட் வந்து மோஷ் எலக்ட் வந்து எழுதியிருக்கிறார். ஜெருசலம் போஸ்ட் மே 21ஆம் தேதி வெளிவந்த ஜெருசலம் போஸ்ட்ல வந்திருக்கிறது. அவர் என்ன கூறியிருக்கிறார் என்று சொன்னால், the Sri Lanka proof the terror group can in fact be completely defeated through military means என்று கூறியிருக்கிறார். அதாவது eliminating Hamas insight from Sri Lanka's defeat of the Tamil Tiger. இதுல என்ன அவங்க கூறுறாங்கன்னு சொன்னால், இராணுவ ரீதியாக விடுதலை புலிகளை இலங்கை அரசால் அழிக்க முடியும் என்று சொன்னால் எங்களால் ஏன் கமாஸை அழிக்க முடியாது என்பதுதான் அந்த. அப்ப இது ஒரு நாங்கள் இந்த உலக ஒழுங்கில நாங்கள் ஒரு பேட் எக்ஸாம்பிளா மாறி இருக்கிறோம். இப்ப கமாஸ் பொறுத்தவரையில் ஒரு தலைவரை இழந்த பிற்பாடு அவ்வளவு பேரும் விட்டுட்டு புள்ள குட்டிகளோட நாட்டை விட்டு ஓடிய ஆட்கள் இல்லை. அவங்க அப்படி இல்லை, கொல்ல கொல்ல தலைவர்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது ஒரு இஸ்ரேலுக்கே ஒரு சவால். இஸ்ரேல் அதை ஒப்பிட முடியாது. இப்ப எங்களில் ஒரு தலைவர் இல்லை என்றவுடன் அத்தனை பேரும் சரி, இயக்கத்தில் இத்தனை ஒரு 40,000 50,000 பேர் இருந்திருப்போம். 50,000 பேரும் எப்படிடா முடியும் ஓடுவோம் என்ற மாதிரி ஓடி அவ்வளவு முடியாச்சு. ஒருத்தர் கூடி அந்த போராட்டத்தை அங்கால கொண்டு நகர்த்த வேண்டும் என்ற ஒரு சிந்தனை கூட இருக்கவில்லை. இப்படி இஸ்ரேல் அதை ஸ்ரீலங்காவை ஒரு உதாரணமாக காட்டுகிறது. ஆனால் இரண்டும் வேறுபட்டம் என்பதை இஸ்ரேல் உணர வேண்டும். சின்வரை பாருங்கள், ஒரு கை இல்லை தாக்குதலில். ஸ்னைப்பர் அடிச்சு சாகும் வரையும் அவர் அதுக்குள்ளதான் நின்றார். 5 பேருடன் தான். நான் கூட யோசிக்கவில்லை சின்வர் காசாவுக்குள்ள இருப்பார். ஆனால் அங்குதான் இப்ப கடந்த வாரம் ஒரு பேட்டி ஒன்றை பார்த்திருந்தேன். சின்வர் கமாஸ் என்ற ஒரு தலைவர் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் கூறினார், தான் சின்வர் என்ற வீட்டை போயிருந்தேன். அப்ப சின்வர் சொன்னாராம், நாங்கள் வெளியில இருந்து பேசுவோம் என்றால் அந்த வீட்டுக்கு 4 பேருக்கு மேலே இருக்க முடியாது. அந்த ஒரு சிறிய வீடு தான், அந்த வீட்டுக்கு 4 பேருக்கு மேலே இருக்க முடியாது, நாங்கள் வெளியில இருந்து கதைப்போம் என்று கூப்பிட்டார். இறந்து விட்டார். ஆனாலும் இன்னொரு தலைவன் வந்து அந்த போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் எங்களை பொறுத்தவரையில், எங்கள் போராட்டத்தை பொறுத்தவரையில் ஒரு தலைவர் இல்லை என்றவுடன் அப்படியே ஒட்டுமொத்தமாக எல்லோரும் அவரவர் வேலை பார்க்க ஓடிவிட்டார்கள்.
ஆம், ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபை, இன்னும் பல சர்வதேச நிறுவனங்கள் எல்லாம் இனப்படுகொலை தொடர்பில் மெல்ல மெல்ல உச்சரிக்கின்ற போக்கானது உங்களுடைய அனுபவத்தில் அல்லது உங்களுடைய அவதானிப்பில் இலங்கை விடயம் எந்த அளவு இனி வருகின்ற நாட்களில் ஒரு முக்கியமானதொன்றாக பார்க்கப்பட போகின்றது, அல்லது கடந்த காலங்களைப் போல் இல்லாமல் சற்று வித்தியாசமான ஒரு நிலை எழுந்திருப்பதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
மாற்றம் வந்து கொண்டிருக்கின்றது. இப்போது இப்ப நீங்க பார்க்கலாம், அல் ஜசீராவின் மெதிஹாசன் ஒன்றை ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அது ஒரு வெளிச்சத்துக்கு வந்தது. இப்போது பாதுகாப்பு சபையில் ஜோன் பிளச்சர் பாதுகாப்பு சபை அதிகாரி எழுப்பியிருக்கின்றார். அல் ஜசீரா கொண்டு வந்திருக்கின்றது. இப்போது ஜெருசலம் போஸ்ட் கொண்டு வந்திருக்கின்றது. பலரும் இப்போது மெல்ல மெல்ல வருகின்றது. ஆனால் மாற்றம் வருகிறது உண்மைதான். அதனை எவ்வாறு கொண்டு நகர்த்தப் போகிறோம்? அதற்கு ஒரு தலைமை பீடம் இருக்கிறதா அல்லது தலைமை இருக்கின்றதா? அதை சரியாக வழிநடத்த ஏதாவது ஒரு தலைமை இருக்கிறதா? அதான் முக்கியமான கேள்வி. இப்ப உங்களுக்கு தெரியும், அண்மையில் ஓவல் ஆபீஸ்ல அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில சிரில் ரமபோசா தென்னாப்பிரிக்காவின் தலைவர், அவருக்கும் ட்ரம்புக்கும் இடையில் ஒரு வாக்குவாதம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். செலன்ஸ்கிக்கும் ட்ரம்புக்கும் இடையில் நடந்தது போலதான். ஏன் அது நடந்தது என்னென்று சொன்னால், அதாவது தென்னாப்பிரிக்கா ICJ-யில இஸ்ரேலுக்கு எதிராக இனப்படுகொலை என்ற வழக்கை கொண்டு வந்தது. அதுக்கு பழி வாங்குவதற்காகத்தான் ட்ரம்ப் தென்னாப்பிரிக்கா வெள்ளையர்களை இனப்படுகொலை செய்ததாக, அதுவும் ஒரு சிலர் ஆயிரம் பேர் அதை இனப்படுகொலை செய்ததாக கூறினார். அதாவது நீ இஸ்ரேல் மீது சொன்னால் நான் உனக்கு உன் மீது சொல்வேன் என்ற ஒரு துணையில் தான் கொண்டு வந்தது.
நான் ஏன் இதை கூறுகிறேன் என்று சொன்னால், தென்னாப்பிரிக்கா தான் இஸ்ரேல் மீது கொண்டு வந்திருந்தது. எத்தனையோ நாடுகள் இருக்கின்றன உலகத்திலே. இப்ப நாங்கள் எத்தனை நாடுகளுடன் இப்ப இப்படியான ஒரு விடயத்தை இன்னும் மேல கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் மேற்குலகம் இதுக்குள் வராது. இப்போதைக்கு இந்தியா அதனை தடுக்கத்தான் முற்படும். அதற்கு அப்பால் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்றுதான் ஒரு முக்கியம். இப்ப நீங்கள் பார்க்கலாம், அங்க கயந்திரோமான் அவர்கள் போய் தூதுவர்களை சந்திக்கிறார்கள். எந்த தூதுவர்களை சந்திக்கிறீர்கள்? அமெரிக்காவும் சுவிஸும். அமெரிக்கா, சுவிஸ், பிரித்தானியா விட்டா உங்களுக்கு வேற ஒருத்தரும் தெரியாது. இந்த உலகத்துல வேற ஒருத்தரும் தெரியாது. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடம்பெற்ற போர். இப்போது இந்தியா 4 குழுவை அமைச்சு ஒட்டுமொத்த உலகத்தையும் நாலா பிரிச்சு, 194 நாடையும் நாலா பிரிச்சு, 4 மண்டலமா பிரிச்சு, 4 குழு போகுது தங்களோட பிரச்சனையை சொல்வதற்கு, பாகிஸ்தான் பயங்கரவாத நாடு என்று சொல்வதற்கு. அதுல கனிமொழியின் தலைமையிலான குழு ரஷ்யாவில் இருக்கிறது. அந்த வீடியோ நான் பார்த்தேன். அதுக்கு எதிராக பாகிஸ்தானும் ஒரு 4 குழுவை அமைச்சு போறாங்க நாடு நாடா. இப்ப பாகிஸ்தான் பிரதமரை பாத்தீங்கன்னா துருக்கியெல்லாம் இருக்கிற நிற்கிறார். நாங்கள் எத்தனை நாட்டுக்கு போயிருக்கிறோம்? நாங்கள் எங்களுக்கு அமெரிக்கா, கனடா, பிரித்தானியா, சுவிஸ் இதை தவிர வேற ஒன்றும் இல்லை. அங்க போறபடியா என்ன பிரச்சனை என்று சொன்னால் அங்க எங்களுடைய ஆக்களை அனுப்பலாம் என்று யோசிக்கிறாங்களோ தெரியாது. சில அங்க மிஞ்சி மிஞ்சி இருக்கிற ஆக்களையும் அங்க பார்சல் பண்ணலாம். இப்ப உதாரணம் பாருங்கள், இந்த ஜனவரி மாதம் இஸ்ரேல் மேற்கு கரை மீது ஒரு படை நடவடிக்கை ஆரம்பிச்சது. அதுக்கு பேர் வந்து அயன் போர்ட். அது எத்தனையோ ஆயிரம் மக்கள் அதுல அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். எத்தனை ஆயிரம் மக்கள் அதற்குள் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அகதி முகாமில் தான் வாழ்கிறார்கள். அதற்கும் இரும்பு கேட்டை போட்டிருக்கிறார்கள். அதை பார்வையிட சென்ற 20க்கு மேற்பட்ட வெளிநாட்டு தூதுவர்கள் மீதுதான் அந்த துப்பாக்கி சூடு நடந்தது, கடந்த வாரம் நடைபெற்றிருந்தது. ஆனாலும் அந்த மக்கள் அந்த இடத்தை விட்டு ஓடவில்லை. சரி, இப்ப ட்ரம்ப் கூறுகிறார் காசா மக்களை அங்கிருந்து வெளியேற்ற சொல்லி, ஏனென்று சொன்னால் வெளியேறினால் தாங்கள் வெவ்வேறு இடங்களை கொண்டு குடியமர்த்துவோம், உங்களுக்கு பாலும் தேனும் ஓடும், உங்களுக்கு எல்லா வசதியும் செய்து தருவேன் என்றெல்லாம் கூறுகிறார். அசையவில்லை. நாங்கள்ட்ட இப்ப அப்படியே கூட்டமா ஓடி இருப்பான் எங்களை இடத்திலே இருந்து. அவங்கள அசைய இல்லை, அங்கதான் இருக்கிறாங்க. ட்ரம்ப் கூப்பிட்டாலும் போகல, யாரும் கூப்பிட்டாலும் அது ஒரு அது அங்க கட்டடங்களும் இல்லை, கூடாரத்துக்கு என்றாலும் அங்கதான் இருக்கிறாங்க. இப்ப என்ன பிரச்சனை? நீங்கள் சொன்னது சரி. உண்மையில் தற்போதைய உலக ஒழுங்கில், அதாவது இந்திய பாகிஸ்தான் போர் வந்து இதற்கு முதல் நீங்கள் பார்க்கலாம், ரஷ்யா உக்ரைன் போர் வந்து உலகத்தின் சமநிலையை குழப்பிவிட்டது. ஒரு அதாவது யூனிபோலர் வேர்ல்டில் இருந்து இப்போது மல்டி போலரா போய்விட்டது. ட்ரம்ப் இப்ப என்ன சொல்கிறார்? Golden dome, Israel iron dome. Israel iron டோம்ண்டா அது வந்து ஏவுகணை பாதுகாப்பு. அதே இப்ப வேலை இல்லை உண்மையா. இவன் குதிஸ் வந்து உலகத்திலேயே வறுமையான நாடு. அவன் ஏவுகணை கூட அந்த அயன் டோமை உடைச்சி உள்ளுக்கு போய்த்தான் விடுது. அது தடுக்க முடியாத ஒரு நிலை. சரி, அமெரிக்கா என்ன சொல்லுது? ட்ரம்ப் சொல்ற கோல்டன் டோம். கோல்டன் டோம் என்றால் அதன் அர்த்தம் என்ன? இப்ப ஓகே, கோல்டன் டோம் என்றால் அமெரிக்கா கூரை அமைக்க போது தன்னை ஏவுகணையிலிருந்து பாதுகாக்க. அது என்ன செய்தியை உலகத்துக்கு சொல்லுது? அது அந்த உண்மையான அர்த்தம் என்னென்றால், அமெரிக்கா ஒஃபென்சிவ்ல இருந்து, அதாவது இதுவரை காலமும் அமெரிக்கா தேடி சென்று மற்ற நாடுகளை தாக்கிய காலம் மாறி அமெரிக்கா தன்னை பாதுகாக்க கூடாரம் கட்டுகிறது என்றுதானே அதன் அர்த்தம். அப்ப அதே ஒரு செய்தியை சொல்கிறது, உலகம் மாறிக்கொண்டு வருகிறது. அதே போலதான் இந்திய பாகிஸ்தான் போர், அதாவது தென்னாசிய பிராந்தியத்தின் இந்தியாவின் பிராந்திய வல்லாதிக்கம் உடைக்கப்பட்டு முடிஞ்சுது. அது இனி மெல்ல மெல்ல அது வெளிவரும். இப்போதைக்கு நீங்கள் மறைக்கலாம், அது அது நான் பாகிஸ்தான் அழிஞ்சது. அன்னைக்கு நீங்கள் இந்திய ஊடகங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் கராச்சி எரிகிறது, துறைமுகம் கவுகிறது என்றுதான் அப்படித்தான் போட்டிருந்தாங்க. அப்ப பாகிஸ்தான்ல இருந்து ஒருத்தர் ட்வீட் பண்ணியிருந்தார், சொன்னார், இந்த இந்திய ஊடகங்களை பார்த்த போது தான் யோசிச்சாரன், தான் மட்டும்தான் உயிரோடு இருக்கிறேன் அங்கே என்ன பாகிஸ்தான், அப்படித்தான் இருந்ததாம் அதை பார்க்கும்போது. ஆனால் உண்மை மெல்ல மெல்ல வரும். ஏன்னா உலக நாடுகளின் பேப்பர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப நியூசிலாந்தில் இருக்கின்ற மிக பழமை வாய்ந்த பேப்பர்ல இருந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க மெல்ல மெல்ல இதுல கொண்டு வராங்க. நியூசிலாந்து பழமை வாய்ந்த பேப்பர் என்ன போடுகிறார் என்று சொன்னால், இல்ல பாகிஸ்தான் இந்திய போர் வந்து ஐரோப்பாவின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கிவிட்டது. என்று அவங்களோட பெஸ்டான பிளைட் வந்து அங்கே விழுந்தது வந்து அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகி. இப்ப அதுவும் அதாவது இந்து சமுத்திர பிராந்தியத்தின் சமநிலையும் குழம்பி விட்டது. அப்ப இது எங்கள் மீதான இப்ப வெளிச்சத்தை கொண்டு வருகிறது. தமிழ் மக்கள் மீதான வெளிச்சம் இப்போது பாய்ச்சப்படுகிறது. இப்ப கனடாவில் அமைக்கப்பட போகின்ற நினைவு தூபிகளாக இருக்கலாம், அல்லது இப்ப நீங்கள் கூறியது போல காசா இனப்படுகொலையையும் Mullivaikkal இனப்படுகொலையையும் தொடர்பாக ராஜதந்திரிகள் பேசுவதாக இருக்கலாம். இப்போது ஜெருசலம் போஸ்ட் கொண்டு வந்த கட்டுரையாக இருக்கலாம், அல் ஜசீரா கொண்டு வந்த கட்டுரையாக இருக்கலாம். மெல்ல மெல்ல நாங்கள் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதனை அங்கால நகட்டுவதற்குரிய வழிமுறைகள் என்ன என்றதான் இப்ப நாங்கள் தொங்கி போய் நிற்கிற ஒரு கேள்வி.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல முக்கியமான விடயங்கள், குறிப்பாக Mullivaikkal பகுதியிலே இலங்கையின் புலனாய்வு கட்டமைப்பு செய்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற இலத்திரனியல் யுத்தம், அதே போன்று சர்வதேச ரீதியாக இனப்படுகொலை என்பது முக்கியம் பெறுகின்ற சூழ்நிலையும், சர்வதேச ஊடகங்கள் ஈழத்தமிழர்களுக்கு இடம்பெற்ற இனப்படுகொலை தொடர்பில் அண்மை காலங்களில் அதிகளவில் உச்சரிப்பதனுடைய பின்னணிகளும் என்று பல முக்கியமான தகவல்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.